அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம paramartha guru கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்தது என்னன்னா, புத்தி வந்தது. ஒரு நாள் என்ன பண்ணாராம் paramartha guru, அவங்க சீடர்ல ஒருத்தனை மடையனை கூப்பிட்டு, மடையா நீ போய் என்ன செய்யற, நம்ம மளிகை ஜாமான்லாம் தீர்ந்து போயிடுச்சு, அதனால நமக்கு சமைக்கிறதுக்கு தேவையான மளிகை ஜாமானை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவரை கடைக்கு அனுப்புறதுக்காக 100 ரூபாயை எடுத்து கொடுப்பாராம். எடுத்து கொடுத்தோன்னே மடையனுக்கு ஒரே சந்தோஷமா போச்சு. சரி, இங்கே இத்தனை பேர் இருக்கும்போது நம்மளை பார்த்து நம்ம குரு என்ன பண்ணாரு, ஜாமான்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க, அதனால நம்ம என்ன செய்வோம், நல்லா போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு ஒரு திமிரான ஒரு பார்வையோடு என்ன பண்ணாராம், எல்லாரையும் பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு பைய எடுத்துட்டு கிளம்பிட்டாராம். போகும்போது வழியில் பார்த்தாராம் ஒரு தெருக்கூத்து நடந்துட்டு இருந்துச்சான். அது தெருக்கூத்தை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும்போது பொழுது ஓடியே போயிடுச்சு. பொழுது போனோடனே என்ன பண்ணாராம், ஆஹா இருட்டி போயிடுச்சே, இனிமே நம்ம வந்து போய் ஜாமான் வாங்கிட்டு போகிறதுக்கு தாமதமாயிடும், அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், சரி ஒரு சத்திரத்தை பார்த்து தங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், ஒரு சத்திரத்தில் போய் தங்கறதுக்கு போனாராம். அப்பன்னு பார்த்து 100 ரூபா கையில் பணம் இருக்கிறதுனால அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இந்த சத்திரத்தில் ஒரு காவலாளி இருந்தாராம். அந்த காவலாளிகிட்ட என்ன பண்ணாராம், அந்த 100 ரூபாய் பணத்தை கொடுத்து, ஐயா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, இந்த பணத்தை நீங்கள் வச்சிருந்துட்டு காலையில் கொடுங்க அப்படின்னோடனே இந்த காவலாளிக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. சரி நம்மளே ஒரு திருடன், நம்மக்கிட்ட வந்து இவன் என்ன பணத்தை வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறான், அதனால சரி நம்ம இருக்கிற வரைக்கும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணானா, அந்த காவலாளி வாங்கிட்டு உள்ளே போயிட்டானான். போனோடனே இந்த மடையன் என்ன பண்ணானா, நல்லா கொரட்டை விட்டு தூங்கினானா. தூங்கி எந்திரிச்சோடனே விடிஞ்சு போயிடுச்சான். விடிஞ்சோடனே என்ன பண்ணான், சரி அந்த காவலாளிகிட்ட 100 ரூபா பணம் கொடுத்தேன்ல அதை கொடுங்க, எங்கள் குருவுக்கு நான் ஜாமான்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாராம். ஒன்று அந்த காவலாளி சொல்லுவாராம், நீ பணம் கொடுத்தியா, எப்போ கொடுத்த, என்கிட்ட பணமும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாராம். உடனே மடையனுக்கு பயம் வந்துடும். ஐயோ நம்மளோட குரு வந்து ஜாமான்லாம் எங்கன்னு கேட்டால் நம்ம என்ன செய்யறது, இப்படி ஒரு ஏமாந்து போய் நமக்கு புத்தி இல்லாமல் இப்படி நடந்துட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இந்த தெருக்கூத்தை பார்க்க போய் தானே நமக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனையாச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டே வெளியே வரான். இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாராம், சத்திரத்துக்கு வெளியில ஒரு பெரியவர் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாராம். இந்த மடையன் உள்ளே போனதையும் படுத்து தூங்குனதையும் எந்திரிச்சதையும் பார்த்துட்டு, சரி இந்த காவலாளிக்கு நம்ம தான் சரியான ஒரு பாடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவலாளியை எப்படியாவது திருத்தணும்னு நினச்சி என்ன பண்ணாராம், பஞ்சாயத்து தலைவர்லாம் இருக்கும்போது இந்த காவலாளிகிட்ட அந்த பெரியவர் என்ன பண்ணாராம், 100 ரூபாய பணத்தை கொடுத்தாராம். கொடுத்துட்டு நீங்கள் வச்சிருங்க, நான் சாயந்தரமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுவாராம். சாயந்தரமா வந்து கேட்டோன்னே அந்த காவலாளி அதே மாதிரி மடையன்ட்ட சொன்ன மாதிரியே, என்கிட்ட நீங்கள் பணம் கொடுக்கவே இல்லை, எனக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, உங்களை நான் முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இதை என்ன பண்ணிடுவார், சரி நீ வா பஞ்சாயத்தார்ட்ட ஒன்று அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்களாம். போனோன்னே அந்த காவலாளியை பார்த்து அந்த பெரியவர் சொல்லுவாராம் பஞ்சாயத்து தலைவருக்கு முன்னாடி, ஐயா நான் வந்து இந்த காவலாளிகிட்ட 200 ரூபா பணம் கொடுத்தேன், ஆனால் இவன் வந்து 100 ரூபான்னு தான் சொல்கிறான், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னோட 200 ரூபா பணத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த காவலாளிக்கு ரொம்ப கோவம் வந்துருமா. கோவம் வந்து, ஏய்யா நீ 100 ரூபா தான் கொடுத்த, ஆனால் நீ எப்படி 200 ரூபான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாராம், அந்த காவலாளி தன்னோட வாயாலேயே அவர் உண்மையாக சொல்லிடுவாராம். அப்படி சொன்னோடனே அந்த காவலாளி என்ன பண்ணுவாராம், அந்த 100 ரூபாயும் கொடுத்துட்டு பொய் சொன்னதுக்காக அபராதமாக 100 ரூபாயை சேர்த்து அந்த பெரியவருக்கு கொடுப்பாராம்.
அந்த பெரியவர் என்ன பண்ணாராம், இந்த காவலாளிகிட்டேருந்து 200 ரூவா பணத்தை வாங்கிட்டு போய் மடையன்ட்ட கொடுத்து, இந்த உன்னோட 100 ரூவா இந்தா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து, இனிமையாவது புத்தியாக பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாராம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.